மச்சான் எவ்வளோ ஆழம் போகுது இல்லை பத்துட்டு
இதோட ஆழம் போவோம் அங்கே பின்னாடி போவப்ப.
அப்படி இல்லை.
ஆமாம்,
இன்னைக்கு நாம் சரியான ஒரு விவசாய நிலத்தை பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் நிறைய விவசாய நிலம் அழிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் கன்னியாகுமரியில் இப்போவும் இருக்குது. இது இப்போ நம்ம பார்க்க போகிற பிளேஸ் எந்த பிளேஸ்னால் தெற்கு தாமரகுளம், சாரி வடக்கு தாமரகுளம், சாரி வடக்கு தாமரகுளம். சரியான பிளேஸு இது. கரெக்டாக கன்னியாகுமரியிலேருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரம் தான். என் ஃப்ரெண்டு வீடு இங்கே தான் இருக்குது. அப்படியே அவனையும் பார்த்துட்டு இதையும் அப்படியே ஒரு விளாக் எடுக்கல தான் வந்தேன். ஃபுல்லாக vayal தான். கிட்டத்தட்ட நூற்றம்பது ஏக்கர், நூற்றம்பது ஏக்கர் vayal தான் இந்த இடத்துல. அப்படியே வயலை சுற்றி ஃபுல்லாக தென்னை. அது அந்த வயலுக்கு சரியான ஒரு அழகை கொடுக்கும். அது வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம என்ன அப்படியே உள்ளே எல்லாம் இறங்கி நம்ம பார்க்கலாம். இந்த வயலெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம் நம்ம. இப்போ தான் நாட்டு நட்டு விட்டுருக்கு. நாட்டு நட்டு விட்டு எத்தனை நாள் ஆகும் நண்பா? இது பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுல. அப்படியே வயக்காட்டில் நடந்து போனால் அது வந்து சொர்க்கத்தில் நடந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். வேறு லெவலில் இருக்கும் அது போகிற அந்த பாதையும். ஏன்னா அந்த பாறை வந்து மண் பாதையாக தான் இருக்கும், அந்த காங்கிரீட் பாதையாக இருக்காது. இவன் தான் என் நண்பன். இவனோட அந்த நூற்றம்பது ஏக்கரில் கொஞ்சம் பிளேஸை இவனே லீஸ் எடுத்திருக்கான். போகிற பாதையில் கொஞ்சம் தண்ணி சவுண்டு கேட்குது. அது என்ன தண்ணி சவுண்டுனா அது ஒரு பெரிய அணை. அந்த அணைக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னா இந்த சுசீந்திர ஆறுலேருந்து வருது. இது அப்படியே போயிட்டு பக்கத்தில் இந்த மணக்குடி கடல் இருக்குது, அங்கே தான் போய் சேரும். மறுபடியும் vayal உள்ள போவோம். நம்ம இப்போ பார்த்த ஆறுலேருந்து தான் இந்த வயலுக்கு எல்லாமே தண்ணி வருது. கரெக்டு தானே மச்சான்?
ஆமாம்.
நான் இன்றைக்கி இந்த வயலை சுற்றி காமிக்கிறேன்னு தெரியாது, பட் நான் இந்த வயலை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறேன். ஏன்னா இந்த வயலுக்கு வர்றதே ஒரு சரியான ஒரு வைப்பு. எங்கே பார்த்தாலும் ஒரு க்ரீனாக தான் இருக்கும். அந்த அந்த வயலை தாண்டி அங்கே பார்த்தா தென்னை, அந்த சைடு பார்த்தா மலை, இந்த சைடு பார்த்தா ஆறு. அப்படி ஒரு ஒரு வித்தியாசமான வைப்பாக இருக்கும். இப்போ டைம் வந்து நாலு மணி. காலிலெல்லாம் வந்தால் இன்னொரு வைப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இங்கே வேலை பார்ப்பாங்க. வந்து இந்த களை பறிக்கிறது, உரம் போடுறது, அதுக்கப்புறம் இந்த தண்ணி பாய்க்கிறது, அப்படி நிறைய அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ சாயந்தரனால எல்லாரும் வேலையை முடிச்சு கிளம்பிட்டாங்க. இப்போ யாருமே இல்லை. அதனால் முடிஞ்ச அளவு நம்ம இந்த வயலை லைட்டாக பார்க்கலாம். இந்த எப்போவுமே கன்னியாகுமரி வேறு லெவல் தான், சொர்க்கம் தான். நீங்கள் எத்தனை வாட்டி போனாலும் எத்தனை வாட்டி பார்த்தாலும் இந்த வயலெல்லாம் போர் அடிக்கவே அடிக்காது. ஏன்னா இது விவசாய நிலம். வா மச்சான்.
நண்பன் வயலில் வெறித்தனமாக வேலை பார்ப்பான். ஏன்னா இவங்க அப்பா தாத்தா எல்லாமே வயலில் வேலை பார்த்தவங்க தான். வயலில் உள்ள எல்லா நேக்கம் தெரியும். இப்போ பாருங்கள், அதில் என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா? அதில் கொஞ்சம் ஒரு சின்ன காம்பவுண்டு மாதிரி கட்டுறான். கட்டினா தண்ணி அங்கே போகாது, இந்த தண்ணி எல்லாமே இவனு வயலில் தான் இறங்கும். மச்சான் இது கள்ள தண்ணி இல்லை மச்சான்?
கள்ளத்தனம் இல்லைப்பா,
அப்போ அங்கே போகிற தண்ணி அவங்களுக்கெல்லாம்
நம்ம இப்போ திறந்து விட்ருவோம்ல.
ஓ திறந்து விட்டுறோம் அப்படி தானே? இங்கே நட்டிருக்க விதை எல்லாமே வந்து ஐம்பது பதினாறு. இதுக்கு முன்னாடி இங்கே எல்லாமே இந்த சம்பா தான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த உற்பத்தி எப்படியாவது பெருக்கணும்னு சொல்லிட்டு இந்த சம்பா எல்லாம் அழிச்சிட்டு அவங்களே ஒரு ஐம்பது பதினாறு கொண்டு வந்துட்டானா. எப்படி நம்ம இந்த நாட்டு மாடெல்லாம் அழிச்சிட்டு இந்த ஜெர்சியை உள்ளே கொண்டு வந்தாலும் கொண்டு வந்தாலும் அதே மாதிரி தான் இங்கேயும் நம்மளோட அந்த நாட்டு நெல்லை எல்லாம் அழிச்சிட்டு அவனை இப்போ வெளியூர்லேருந்து ஒரு இம்போர்ட் ஐட்டம் மாதிரி கொண்டு வந்து பழைய அந்த வைவை எல்லாமே அழிச்சிட்டானா. இப்போ இருக்கிறது எல்லாமே இந்த ஹைப்ரிட் தான். ஏன்னா அதே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். என் ஃப்ரெண்டும் அவனுக்கே தெரியும் இது ஒரு தப்பு தான்னு இருந்தால் அவன் இதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கான் இந்த வயலில். ஏன்னா அது ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும். இதெல்லாம் கரெக்டாக ஒரு நாலு மாதத்தில் அறுவடை பண்ணலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, அது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இது கரெக்டாக இப்போ நாட்டு நட்டு பதினஞ்சு நாள் தான் ஆயிடுச்சு. இனி ஒரு மூணு மாதத்தில் இந்த அளவு வளர்ந்துடும், நாலு மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம். அதே மாதிரி அந்த நெல் கொள்ளளவு இருக்குல்ல, அது வந்து நிறைய கிடைக்கும். அந்த நம்ம ஒரு இயற்கையாக ஒரு ஒரு நடுவு இருக்குன்னு தெரியுமா அந்த சம்பா அரிசியெல்லாம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த உற்பத்தியை பெருக்கிறதுக்காக இப்போ எல்லாமே ஹைப்ரிட் ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சொசைட்டியில் வந்து இது நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. காலத்தின் போக்கில் நம்மளும் போக வேண்டியதான். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். ஓகே மச்சான், இன்ஃபர்மேஷன், நீங்கள் எப்பயுமே வயல் உள்ளே வந்தால் செப்பல் போடக்கூடாது. இங்கே பாருங்க, நானே செப்பலை கழட்டிட்டு தான் வந்திருக்கேன். அந்த வயல் வரப்பில் நடந்தாலே செப்பல் இல்லாமல் தான் நடக்கணும். அப்படி செப்பல் போட்டாச்சுன்னா இங்கே யாராவது பார்த்தா கண்டிப்பாக திட்டுவாங்க. ஆடு மாடு இருக்கவங்களுக்கு ஒரு அழகான இன்ஃபர்மேஷன் தரேன் நான். இதோ தெரியுதுல ஒரு புல், இந்த புல்லுக்கு பேர் தெரியாது, நான் மறந்துட்டேன். எனக்கு முன்னாடி ஞாபகம் இருந்துச்சு, மறந்துட்டு. இந்த புல் வயல்வெளியில தான் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த புல்லை வந்து ஆட்டுக்கோ மாட்டுக்கோ கொடுத்தா நல்லா பால் கிடைக்கும். நார்மலாக இருக்கிற பாலை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். அதனால உங்களுக்கு யாருக்காவது இந்த புல் கிடைச்சா கண்டிப்பாக ஆட்டு மாட்டு கொடுக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டு. நீங்கள் வந்து இந்த வயல் மேடில் நடந்து வரும்போது செப்பல் இல்லாமல் நடந்து வரும்போது பார்த்தா நடந்து வரணும். இது ஒரு முள் இருக்குது பாருங்க, இது சின்ன முள் தான். இந்த முள்ளுக்கு பேர் வந்து நீருள்ளி முள். காலில் குத்துனா பயங்கர வலியாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த முள்ளை பார்த்து தான் நடக்கணும். இது மேக்ஸிமம் வரப்பில் இருக்கும். அது வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். என்ன என்ன தெரியுதா? அதில் ஒரு சின்ன பூவும் பூக்குது. இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு பூ இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பூவை சுற்றி சின்ன ஒரு முள் இருக்குது. அதனால நீங்கள் வயல் உள்ளே வந்தால் கண்டிப்பாக இதை மட்டும் பார்த்து நடக்கணும். அதுக்கப்புறம் நான் இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். கை நடவும் மிஷின் நடவும். என்ன இதோ நீங்கள் பார்க்குறீங்களா, இது எல்லாமே வந்து மிஷின் நடவு தான். அது அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும் அந்த டிஸ்டன்ஸ் எல்லாம். அப்படியே இந்த சைடு வந்தால் இது வந்து கை நடவு.
இந்த சைடு தண்ணி, இந்த சைடு vayal, நடுவில் சின்ன ஒரு பாதை.
சரி போ போ.
அரச மரம். எல்லாம் பெரிய பெரிய மரத்துக்கு முன்னாடி சின்ன ஒரு கோயில் கட்டி வச்சுருப்பாங்க. யாருக்கா தெரியுமா எதனால் அப்படி கட்டி வச்சுருக்காங்கன்னு? இந்த மாதிரிப்பட்ட கோயில் கட்டினா தான் இந்த மரத்தை வந்து ஈஸியாக வெட்ட மாட்டாங்க. சரி, ஒரு கடவுள் நம்பிக்கையில் விட்டுருவாங்க. அதுக்கு தான் மேக்ஸிமம் எல்லா மரத்துக்கு பெரிய பெரிய மரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சாமி சிலையோ இல்லை ஒரு கோயிலை கட்டி வைக்கிறது. ரெண்டு பசங்க ஸ்கூல் விட்டு அழகாக இந்த காட்டு உள்ளே போயிட்டு இருக்கானோ, ஏதோ பேசணும்னு சொல்கிறானோ. தம்பிங்களை பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வைக்கப்படாத, சும்மா பேசு. சரி, ரெண்டு பேரும் எத்தனை படிக்கிறீங்க?
நான் நைன்த்து படிக்கிறேன்.
நைன்த்து நீ ப்ளஸ் ஒன்னா? சரி சரி சரி. ஸ்கூல் படிக்க ஜாலியாக இருக்கா? ஸ்கூல் படிச்சுட்டே இருக்கணும். ஸ்கூல் படித்து முடிச்சு வேலையை போயாச்சுன்னு வச்சுக்க, மண்டே கிறுக்கு பிடிச்சான். அதனால் லைஃப் ஃபுல்லாகவே படிச்சுட்டே இருங்க, சரியா? வேறு ஏதாவது பேசுகிறீங்களா? சரி, okay, tata, bye bye. Okay okay. ஆமாம், Robin Explore. ஆ, Robin Explore. Okay. அப்படியா? கீழே இறங்கினா vayal, அந்த vayal காற்று அடிக்கும்போது மேலே ஒரு மரம், இந்த மரத்தோட நிழல், அப்புறம் கீழே இருக்கிறது ஒரு அழகான ஒரு சீட்டு. இதில் உட்காந்துருந்து சாப்பிட்டா எப்படி இருக்க மச்சான்? அட்மாஸ்பியரை வேற லெவலில் இருக்க மச்சான். vayal போவோம்ல? சரி, ஓகே நண்பர். இது அவனோட செகண்ட் vayal. இதே லைட்டாக உள்ளே இறங்கி பார்க்கலாம். இந்த vayal ஃபுல்லாக கயிறு கட்டி விட்டுருக்கு. அதுவும் இந்த கயிறுலாம் வேவ் ஆகிட்டு இருக்கு. இது எது கட்டியிருக்குன்னா, இந்த வயலில் நாற்று நட்ட உடனே இந்த கொக்கு அது மாதிரி வேறு பறவைகளும் வந்து என்னென்னா இங்கே இதில் வந்து மிதிக்கும். அப்படியே மிதிச்சோன்னா அந்த நாட்டெல்லாம் மறுபடியும் வந்து நாசாகி போகும், மறுபடியும் நம்ம நடுற மாதிரி ஆயிரும். அதுலேருந்து இதையெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த கயிறு கட்டியிருக்கு. இந்த கயிறு கட்டி இந்த வேவ் ஆகிட்டு இருந்தா இந்த கொக்குகெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னா நம்மளை பிடிக்க வராங்க அப்படின்னு. அதனால மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இந்த இந்த நாற்றுகளை அந்த கொக்கு அழிக்கிறதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இந்த வயலுக்கு என் ஃப்ரெண்டு எதுக்கு கூட்டிகிட்டு வந்தான்னா எடை நாற்று. அப்படி எடை நாற்று மீன்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து நாற்று நடுவோம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த கொக்கு வேறு பறவைகள் எல்லாம் எப்படின்னா அதில் நடந்து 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 பாதி அழிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அது எங்கெல்லாம் அழிச்சோ அதில் மறுபடியும் நடுறதான் எடை நாற்றும்பாங்க. அதுக்கு தான் என் ஃப்ரெண்டு வந்திருக்கான். எடை நாட்டுன்னா இதுதான். இதில் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நட்டு விட்டுருந்தான். அது வந்து கொக்கெல்லாம் வந்து அழிச்சிட்டு இது, அதுக்கப்புறம் அந்த பிளேஸு, அங்கங்கே கேப்பு தெரியுதுல்ல இந்த பிளேஸு, அதுக்கப்புறம் இந்த பிளேஸு, இதெல்லாம் வந்து கொக்கு வந்து அழிச்சது. இனி மறுபடியும் அதில் நடணும். இது எல்லாமே மிஷின் நடவு தான்.
கன்னியாகுமரி வாரேன், உயிர் உள்ள வரைக்கும் இந்த விவசாயம் இந்த கன்னியாகுமரி நடந்துகிட்டே தான் இருக்கான். போகும்போதெல்லாம் மேக்ஸிமம் டவல் இல்லைன்னா லுங்கி தான் உடுக்கணும். சரி, நான் வந்து பேண்ட் உடுத்துட்டு வந்தேன். முடிஞ்ச அளவு மேலே மடக்கி வச்சிருக்கேன். நம்ம களத்தில் இறங்கியாச்சு. நம்மளும் நாட்டு நடுறது களத்தில் நம்ம வந்து வெளியில் பார்க்கும்போது அப்படி இருப்போம். நாட்டு நட ஆரம்பிச்சாச்சுன்னா வேற லெவலுக்கு போயிடுவோம். பாருங்க தொழியை பாருங்க எவ்வளோ பூந்ததுன்னு, முட்டு வரைக்கும் போவோம். அங்கங்கேயா இப்படி இருக்கான். இதை எடுத்தோமா இதை பார்க்கணும் எங்கெல்லாம் கொக்கு அழிச்சிருக்குன்னு. ஆனால் நம்ம அழிக்கக்கூடாது, அதனால பார்த்து தான் நடக்கணும் நடணும். இது ஒரு கேப் இருக்கு, இந்த கேப்பில் நடணும். ம் இது ஒரு கேப் இருக்கு. மச்சான் எவ்வளோ ஆழம் போகுது இல்லை பத்துட்டு
இதோட ஆழம் போவோம் அங்கே பின்னாடி போகப்ப.
அப்படி இல்லை.
ஆமாம்.
நம்ம என்ன தான் ஒரு சைடில் நம்ம கன்னியாகுமரியில் விவசாயம் இருக்குன்னு சொன்னாலும் இன்னொரு சைடில் விவசாயம் அழிஞ்சிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் வந்து நான் இப்போ நிற்கிற பிளேஸில், இந்த நிற்கிற பிளேஸ் நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். அந்த டைமெல்லாம் இது ஃபுல்லாகவே வயலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரெண்டு மூணு கிணறும் இருந்துச்சு. இப்போ அந்த கிணறும் இல்லை, இப்போ இந்த வயலும் இல்லை, ஃபுல்லாக வந்து ஃப்ளாட்டு போட்டு விற்றுருக்கானுவான். அதுவும் இந்த இந்த இடங்களெல்லாம் வந்து டுவெண்ட்டி டூ ஏல இருக்குது. டுவெண்ட்டி டூ ஏன்னா இந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இந்த இங்கே உள்ள இடங்களை விற்கவே முடியாது. அந்த ரூல்ஸையும் பிரேக் பண்ணி இங்கே உள்ள அந்த விவசாய நிலத்தை எல்லாமே விற்றுருக்கானோ. இப்போ மோஸ்ட்லி இது எல்லாமே ஃப்ளாட்டு தான். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் எல்லை கல் எல்லாம் போட்டிருக்குது பார்த்தீங்களா, எல்லை கல். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த தூரத்தில் தெரியல அந்த காம்பவுண்டு கட்டி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஃப்ளாட்டு போட்டு விற்று வாங்கின அப்புறம் அவங்களுக்கான இடத்த வந்து காம்பவுண்டு கட்டி எடுத்துருக்கு. இந்த இடம் பாருங்கள், இந்த இடம் வந்து பியூட்டிஃபுல் பிளேஸ். இந்த கன்னியாகுமரியில் இருக்கிற மலை கரெக்டாக மலைக்கு கீழே மலைக்கு கீழே வயலாக இருந்துச்சு, பார்க்க ஒண்டர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே ஃப்ளாட்டு போட்டு விற்றுட்டானோ. இனி வீடு மட்டும்தான் வரணும், அதுதான் பேலன்ஸு. பிளேஸை பாருங்கள் எந்த அளவு அழகாக இருக்குன்னு. ஒரு சைடில் நம்ம இந்த வயலில் நடந்து போகும்போது ஒரு அழகான ஒரு சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி மறு சைடு இது மாதிரி இந்த வயலையெல்லாம் அழித்து ஃப்ளாட்டு போட்டு விற்கும்போது சோகமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, காலத்தின் கட்டாயம். மக்கள் மேலே தப்பா இல்லை கவர்மெண்ட் மேலே தப்பா தெரியவே இல்லை.